வணக்கம். Neruppu Thamizhan. சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் தான் சமூக ஆர்வலர்கள். ஆனால் அந்த சமூக ஆர்வலர்கள் என்பவர்கள் அரசியல்வாதிகளிடமிருந்து பின்தள்ளப்படுகின்றார்கள். அதே போல திரைப்பட நடிகர்களிடமிருந்து பின்தள்ளப்படுகின்றார்கள். சமூக ஆர்வலர்கள் என்பவர்கள் மட்டும்தான் இந்த சமுதாயத்திற்கு தேவையான சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மையான நிகழ்வுகளை உண்மைகளோடும் உணர்வுகளோடும் எடுத்துச் சொல்கின்ற ஒரு உண்மை படைத்தவர்கள் தான் இந்த சமூக ஆர்வலர்கள். தொடர்ந்து கனடாவிற்கு நான் வருவதற்கு முன்பு கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இந்த சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வெளிநாடுகளில் நடந்து கொண்டிருக்கின்ற மோசடிகளை பற்றி நான் பல்வேறு காணொலிகள் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட 50லிருந்து 80க்கும் மேற்பட்ட காணொலிகள் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட காணொலிகளை மட்டும் எனது யூடியூப் சேனல்ல Neruppu Thamizhan மே 18 என்கின்ற ஒரு சேனல்ல நான் பதிவு பண்ணியிருக்கேன். கனடாவினுடைய சாமானியனுடைய சம்பளம் என்ன, கிட்டத்தட்ட 1,17,000 18,000 வியூவர்ஸ் கூட தொடர்ந்து யூடியூப் சேனல்ல வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு என்பதையெல்லாம் நாம் உண்மைகளோடும் உணர்வுகளோடும், அதாவது சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு தான் நாம் இந்த ஒவ்வொரு காணொலிகளையும் நம்ம பதிவு பண்றோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுடைய நிலைகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் தெரியாம தவறு செய்யலாம், அது தப்பே இல்லை. ஆனால் எல்லாமே தெரிந்தும் தெரிந்தும் இன்றைக்கு வந்து தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம பல முறை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய 1850 கன்சல்டன்சிஸ் தான் ஒட்டுமொத்தமாக 120லிருந்து 130 கோடி மக்கள் தொகையில இருக்கு. தமிழகத்தில் 104 கன்சல்டன்சிஸ் மட்டும்தான் அதாவது லைசன்ஸோட தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு ஏஜென்சிஸாக இருக்கு. ஒட்டுமொத்தமாக இவைகள் எல்லாமே இன்றைக்கு இருக்கக்கூடிய இவைகள் எல்லாமே 104 கன்சல்டன்சிஸ் தான் இந்த தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக இருக்கு. இப்போ இந்த தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இந்த 104 கன்சல்டன்சிஸ்லையும் யாருக்குமே அதிகாரம் இல்லை. கனடாவிற்கு வந்து நாங்கள் உங்களை அனுப்பிச்சு வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. யாருமே லைசன்ஸ் வாங்கலை, யாருமே IRCTC member கிடையாது, யாருமே கனடியன் எக்ஸாம் இங்கே இருக்கக்கூடிய கனடியன் கன்சல்டன்ட் அப்ரூவல் எக்ஸாம் எழுதி யாருமே லைசன்ஸ் ஹோல்டர் கிடையாது. ஏதோ நடத்துகிறாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை நம்பி இளைய தலைமுறைகள் ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ என்னுடைய காணொலிகளை தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக இப்போ கனடாவிலிருந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் நீங்கள் சொல்லுங்க, கனடாவிலிருந்து ஒரு நபர் இந்த அளவிற்கு ஒரு விழிப்புணர்வுகள் கொடுத்த ஒரு ஒரு கொடுத்த ஒரு விழிப்புணர்வுகளை கூறுங்க, யாருமே இல்லை. காரணம், தாங்கள் வாழ வேண்டும், தங்களுடைய குடும்பம் வாழ வேண்டும், நான் சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் நான் 2 கார் வாங்கணும், அதுக்கப்புறம் நான் வீடு வாங்கணும், என் பொண்டாட்டிக்கு பிள்ளைங்களுக்கு இடத்த வாங்கி போடணும், அதற்கப்புறம் பொண்டாட்டிங்களுக்கு நகை வாங்கி போடணும். இதுதான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு உணர்வு. நம்மளுடைய தமிழர்கள், நம்மளுடைய உறவினர்கள் அங்கிருந்து கனடாவிலிருந்து ஊர்ல இருந்து கனடாவிற்கு வந்தவர்கள் ஒரு விழிப்புணர்வுகளை கொடுத்திருந்தா நிச்சயமாக இது போல தடுக்கப்படலாம். இப்போ பொதுவா ஒரு நபர் இன்றைக்கு வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், கிட்டத்தட்ட என்னுடைய காணொலிகளை கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கு வந்து உள்ளூர்களில் வந்து ஒரு தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டிடம் வந்து ஒரு 30,000 ரூபாயை கொடுத்து வெறும் ஆதார் அட்டையை மட்டும் கொடுத்துருக்காரு. இந்த வெறும் ஆதார் அட்டை 30,000 ரூபாய் மட்டும் கொடுத்த உடனே இவங்களாம் வந்து ஒரு செட்டிங்ஸ் பண்ணி ஒரு ப்ராசஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் விசா, அந்த பிஸ்னஸ் விசா என்பது ஒரு 8 வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. 8 வருஷம் என்பது நீங்கள் உள்ள ஒரு 6 மாதங்களுக்கு நீங்கள் வந்து கனடாவுக்குள்ளே இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த 6 மாதங்கள் முடிந்த உடனே நீங்கள் வந்து வெளியில் போயிடணும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய லா. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இதற்காக வாங்கிய தொகை வந்து 7 லட்சம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது ஒரு ஏஜென்ட் வந்து சென்னையில் ஒரு ஏஜென்ட் இருக்காரு, அதற்கப்புறம் தஞ்சாவூரில் ஒரு ஏஜென்ட் இருக்காரு. இப்போ தஞ்சாவூர் என்பது கிட்டத்தட்ட அந்த மண் என்பது ஒரு வரலாற்றினுடைய சிறப்பு மிக்க ஒரு மண். ஆனால் உலகில் இருக்கக்கூடிய ஒரு அதாவது முதல் தர அயோக்கியர்கள், இந்த ஏஜென்ட்டுகள், புரோக்கர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதினா இந்த தஞ்சாவூர் பகுதிகள் தான் உலகத்தினுடைய முதல் தரமான ஒரு அயோக்கியர்கள். அதெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்க சொந்தக்காரனும் என் சொந்தக்காரனாக தான் இருக்கலாம். இந்த அயோக்கியர்கள்லாம் இன்றைக்கு வந்து அதாவது திருட்டுத்தனமாக எவ்வாறு ஒரு நபரை அங்கிருந்து அனுப்புறது, இது வந்து ஒரு ஆள் மாறாட்டம், ஒரு ஆள் கடத்தல் தான். இது ஒரு ஆள் கடத்தல் தான். இப்போ நீங்க வெறும் இன்னைக்கு ஒரு ஆதார் அட்டையை மட்டும் கொடுக்குறீங்க. ஒரு ஆதார் அட்டையை கொடுத்த உடனே உங்களுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அவங்களே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நேராக நீங்கள் கொண்டு போய் எம்பசியில் கொண்டு போய் உங்களுக்கு பாஸ்போர்ட் ரிக்வஸ்ட் வந்தோடனே நீங்கள் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு கையில் கொடுத்துட்றாங்க. அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் செட்டிங் பண்ணி கொடுத்தாங்க எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நேராக கொண்டு போய் கொடுப்பீங்க, விசா கொடுக்குறாங்க, கனடாவுக்குள்ளே வந்துடுறீங்க. வந்தவருடைய நிலைகளை பார்க்கின்ற பொழுது அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க 2 லட்சம் ரூபாய் உங்களுக்கு மாச சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க வந்து இன்னைக்கு இப்போ டொரண்டோ பகுதிகளில் வந்து அவர் வந்து தவித்து கொண்டிருக்கின்றாரு. இன்றைக்கு வந்து கேட்பதற்கு கூட யாரும் உதவி செய்ய முடியாது. இங்க இருக்கக்கூடிய சூழல் பார்க்கின்ற பொழுது அரசினுடைய சட்டத்தை மீறி இங்க யாரும் உதவி செய்ய இயலாது. சராசரியா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, உள்ளூர்கள் 7 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டோம், உள்ள வந்த உடனே இங்க வந்து நம்ம ஒரு வேலையை பார்த்துருவோம்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க அடிப்படையாக ஒரு $1,300 $1,400 தான் நீங்க வேலை பார்க்க முடியும். அதுவும் வந்து சட்டப்படி வந்து நீங்க வேலை செய்யக்கூடாது. இந்த சட்டப்படி உங்களுக்கு வேலை யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு புறம் இல்லாம நீங்க உங்களுடைய ஏதோ ஒரு நேரங்கள் இருந்து நீங்க ஏதாவது ஒரு முயற்சி செய்து ஏதாவது ஒன்று செஞ்சீங்கனாலும் அந்த $1,400 $1,500 உங்களுடைய தேவைகள், நீங்க இருக்கக்கூடிய நீங்க ரூம் ரெண்ட் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய சாப்பாடு இருக்கு, அதுக்கப்புறம் உங்களுடைய தேவைகள்லாம் இருக்கு. இந்த தேவைகள்லாம் போக ஒண்ணுமே இங்க மிஞ்சாது. 7 லட்சம் ரூபாய் நான் வந்து அவர் சொல்றாரு, 7 லட்சம் ரூபாய் நான் வட்டிக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்ப 7 லட்சம் ரூபாய் ஒரு மனிதன் வந்து கட்டிட்டு வர்றான் அப்படின்னா அவன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஏழை இல்லை. நான் ஏழைன்னே சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா 7 லட்சம் ரூபாய் கடன் வாங்கக்கூடிய அளவிற்கு அவனுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையில தெளிவாக ஒரு ஒன்றாக இருக்கு. இப்போ 7 லட்சம் ரூபாயை கட்டிட்டு இங்க வந்து 3 மாதங்களுக்கு மேலாக இப்போ 7 லட்சம் ரூபாயை கட்டிட்டு 3 மாதங்களுக்கு மேலாக இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக 3 மாதங்களுக்கு மேலாக இங்கே வந்து வேலை தேடி சிரமப்பட்டு அதற்கப்புறம் வந்து தட்டு தடுமாறி இங்கே இருக்கக்கூடிய சூழல். இப்போ வீசா முடிய போகுது. இப்போ வீசா முடிஞ்ச உடனே இங்கேருந்து இப்போ கனடாவில இருந்து வெளியில் போனால் திருப்பி உள்ளே வர முடியுமா என்கின்ற ஒரு சூழல். அதற்கப்புறம் வந்து நம்ம என்ன செய்யணும், அதற்கப்புறம் இங்கேருந்து வெளியில் போகாமல் இங்கே உள்ளே இருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம எப்படியாவது இங்கே வந்து ஒரு வேலையை எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அதற்கப்புறம் இங்கே இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஊர்ல இருந்து இங்கே வந்த உடனே 2 லட்ச ரூபாய் சம்பளம் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. தயவு செய்து அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒன்று. அதற்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சூழல்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது, இப்போ அங்கிருந்து நீங்கள் இங்கே உள்ள வந்த உடனே இங்கு வேலை தேட வேண்டும் என்றால் குறைந்தது கிட்டத்தட்ட உங்களுக்கு அது என்ன துறைகள் என்பது ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் எல்லா துறைகளுக்கும் இங்கே வேலை கிடைப்பதில்லை. ஏதோ ஒரு துறைகளுக்கு வேலை கிடைக்கும். இன்றைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவகங்கள்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ்லையோ இது மாதிரி இருக்கக்கூடிய வேலைகள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அந்த வேலைகள் கூட நீங்கள் கடுமையாக உங்களுடைய நேரத்தை பொறுத்து நீங்கள் கடுமையாக தேடணும். தேடும் பொழுது கூட இங்க இருக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய லைசன்ஸ் ஹோல்டர்ஸ், இன்னைக்கு லாயர்ஸோ கன்சல்டன்ட்டோ கிட்டத்தட்ட அவர்கள் கேட்கக்கூடிய தொகைகள் நீங்க ஊர்ல எவ்வளவு கட்டிக்கிட்டு வர்றீங்களோ அதை விட இங்க அதிகமாக கேட்கப்படுது. அவர்கள் வந்து உங்ககிட்ட ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையில கேட்பாங்க, எங்களுக்கு இவ்வளவு தொகைகள் கட்டுங்க, நாங்கள் உங்களுக்காக ஒரு எல்எம்ஏ நாங்கள் பார்க்குறோம், எம்ப்ளாயர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து உணர்வுகளோடு செயல்படுங்க. இதுபோல நீங்கள் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய பணங்களை எங்கேயாவது கொண்டு போய் யாருக்கிட்டையாவது கட்டிட்டு எதிர்பாராத விதமாக இங்கே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுடைய சூழல் என்பது, உங்களுடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும். தயவு செய்து இதை உணர்ந்து ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும். ஆகவே இது போன்ற விழிப்புணர்வுகள் காணொலிகளை தயவு செய்து கொண்டு செல்லுங்க, ஏமாறாதீங்க. இங்கே தமிழகத்துல யாருக்கும் உங்களை அனுப்புவதற்கான அதிகாரம் கிடையாது, இதுதான் உண்மை. ஆனால் உங்களை ஒட்டுமொத்தமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்காக சட்டத்திட்டங்கள் என்பது கடுமையாக உருவாக்கப்படலை. கற்பழிப்பையே சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்ற நம்மளுடைய நாட்டில் இது போல ஒட்டுமொத்தமாக ஆள்மாறாட்டம் செய்து கொண்டிருக்கின்ற வேலைகள் எல்லாம் யாரு வந்து தடுக்க போறா, யாரு கேள்வி கேட்க போறா என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு உண்மையான நிலவரமாக நாம் உணர வேண்டும். ஆகவே எவரிடமும் பணத்தை கட்டி தயவு செய்து ஏமாறாதீங்க. கனடாவுக்கு வர வேண்டும் என்றால் முறையான ஆவணங்களோடு முறையான நிறுவனங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. இங்கு இருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்களை தொடர்பு கொள்ளுங்க. அவ்வாறு உங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் அவர்கள் உருவாக்கி தர முடியும் என்று கூறினால் நீங்க முயற்சி செய்யுங்க. இல்லையே தயவு செய்து கைவிடுங்க. இதுதான் மிகவும் நல்லது. இந்த உண்மையான நிகழ்வுகள் என்பது இதுதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் பொருளாதார நெருக்கடி என்பது உண்டு. எல்லா நாடுகளிலும் உள்ளூர்வாசிகளுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு உண்மையான நிகழ்வு. ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய 70% இளைஞர்கள் தயவு செய்து நாம் ஏமாந்து கொண்டு தான் பிழைத்து கொண்டிருக்கின்றோம். அதே போல நாம் வெளிநாடுகள் என்கின்ற ஒரு மோகத்திலிருந்து நாம் இன்னும் விடுபடலை. வெளிநாடுகள் என்று பார்க்கின்ற பொழுது மோகம் மோசமாக மாறி தன்னுடைய வாழ்வையே நடுத்தருவில் நிறுத்துகின்ற ஒரு சூழலாகத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே தயவு செய்து ஒவ்வொருவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். உணர்வுகள் என்பது அனைவருக்கும் வராது. அனைவரும் இதுபோல ஒவ்வொரு காணொலிகளை பதிவிட்டிருந்தால் 15 ஆண்டுகளுக்கு முன்பே இன்றைய இளைய தலைமுறைகள் விழிப்புணர்வுகளாக இருந்திருக்கலாம். ஒருவேளை இன்றைய ஒரு திரைப்பட நடிகர்களை பற்றி பேசுகின்ற பொழுதோ அரசியல்வாதிகளை விமர்சனங்கள் செய்கின்ற பொழுதோ அது 50,000க்கும் மேற்பட்ட பகிர்வுகள் சென்று கொண்டிருக்கின்றன. ஆனால் உண்மை நிகழ்வுகளை வழங்குகின்ற பொழுது எவரும் அதை கண்டுகொள்வதில்லை என்பதுதான் உண்மை. இருப்பினும் எவருக்காகவும் நாம் என்னுடைய உண்மையான ஒரு உணர்வுகளையோ உண்மையான செய்திகளையோ எவருக்காகவும் அஞ்சியோ அடிபணிந்தோ நாம் இந்த உண்மையான செய்திகளை வெளியிடாமல் இருக்க போவதில்லை. ஆகவே தயவு செய்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோள், இந்தியாவில் தமிழகத்தில் எவர் கனடாவிற்காக பணம் கட்டுங்கள் 5 லட்சம் 10 லட்சம் 12 லட்சம் என்று கேட்டால் தயவு செய்து நீங்கள் வராமல் இருப்பது நல்லது. முறையான உங்களினுடைய உற்றார் உறவினர்களை கொண்டு இங்கே இருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ், யார் கனடாவில் இருக்கிறாங்க ஏஜென்ட்ஸ், கனடாவில் இருக்கக்கூடிய லாயர்ஸ், கனடாவில் இருக்கக்கூடிய கன்சல்டன்ட் ஆஃப் ஏஜென்ட், அவங்கள மட்டும் உங்களுக்கு தொடர்பு இருந்தால், அவர்களினுடைய முழுமையான உங்களுக்கு ஆதரவு இருந்தால், அதே போல உங்களுடைய உற்றார் உறவினர்களை தொடர்பு கொண்டு அவர்களை தொடர்பு கொண்டு அதன் பிறகு அவர்கள் உங்களுக்காக வந்து சிபாரிசு செய்தால், இவர்கள் சிறந்த நிறுவனம் என்று சிபாரிசு செய்தால் நீங்கள் அந்த அந்த அதற்கான விண்ணப்பங்களை நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இல்லை என்றால் தயவு செய்து எவரையும் நம்பி ஏமாறாதீங்க. 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் 3 லட்சம் சம்பளம் இதெல்லாம் யாரும் ஏமாறாதீங்க. தயவு செய்து ஒரு முறை 7 லட்சம் ரூபாயை இழந்தால் நிச்சயமாக ஒரு தலைமுறையை பாதிக்கப்படும் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு தலைமுறைகளும் சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan.